நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pandian store serial promo review பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கதிர் ஆசைப்பட்ட பைக்கை இப்போ ராஜி டான்ஸ் ஆடி வின் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இப்போ பாண்டியன் வீட்டுக்கு அந்த பைக்கை எடுத்துகிட்டு வராங்க. இது தெரிஞ்சதுமே ராஜி வந்து செம்மையாக மேக்கப்லாம் பண்ணிவிட்டு கதிரோட அந்த பைக்கில் ஒரு ரவுண்ட் போகலாம் அப்படின்னு ஆசாசியாக ரெடி ஆகுறாங்க. அப்போது ராஜிக்கு ஃபோன் பண்ணி பைக் வந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே இப்போ வாசலில் வந்து காத்துட்ருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பைக் வந்ததுமே ராஜிக்கிட்ட சாவி கொடுக்குறாங்க. ஆனால் ராஜி வந்து கதிரை வந்து சாவியை வாங்க சொல்லி சொல்கிறாங்க. கதிர், நீ தான் கஷ்டப்பட்டு ஆடிருக்க, ஜெயிச்சிருக்க, அதனால் நீ தான் வந்து அந்த சாவியை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ராஜி பிடிவாதமாக கதிரை கூப்பிட்ட நிலமையில பாண்டியன் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜியும் கதிரும் சேர்ந்து அந்த பைக் சாவியை வாங்குறாங்க. இங்கே கதிர் வந்து ராஜியை ஓட்டிப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கதிர் பைக்கில் ஏறினதுமே முதல்ல நம்மளை தான் பின்னாடி வச்சு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு ராஜி வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் கதிர் பழனிசாமியை வந்து கூட்டிகிட்டு போனார். அதுக்கப்புறமா கோமதி, சரவணன் அப்படி எல்லாரையும் ஒரு ரவுண்ட் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வராரு. இதுக்கப்புறமா நம்ம வந்து கூப்பிட்டு வர அப்படின்னு ராஜி ஆசை ஆசையாக எதிர்பார்த்துருந்த நிலமையில கதிர் வந்து இப்போ பாண்டியனை அழைச்சிக்கிட்டு போகிறாரு. ஸோ ராஜி செம்மையாக கடுப்பாகிறாங்க. இதனால் கடுப்பான ராஜி இப்போது இனிமேல் நீயே என்னை கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு செம்மையாக கோவப்படுறாங்க. அங்கேருந்து போயிட்டாங்க. ஸோ இங்கே பாண்டியனை கடையில் விட்ட கதிர் செந்திலையும் கூட்டிகிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ரைடு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா தங்கமயில், சுகன்யா, கோமதி, அப்புறமா அரசி எல்லாருமே சேர்ந்து கல்யாண வழியை பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து சரவண கோமதி கிட்ட நான் தங்கமயில கூட்டிகிட்டு எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டதுமே தங்கமயில் சந்தோஷத்தோட கிளம்பி சரவணன் கூட போகிறாங்க. அப்படி சரவணன் கூட்டிகிட்டு போன இடம் என்ன அப்படின்னா தங்கமயில் சொன்ன காலேஜுக்கு தான் அழைச்சிட்டு போகிறாரு. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தங்கமயில் செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. ஆனாலும் சரவணை இந்த சர்டிஃபிகேட் பிரச்சனைக்கு இப்போயோ வந்து ஒரு முடிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் தல தங்கமயில் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி நான் காலேஜில் படிக்கவே இல்லை அப்படின்ற உண்மையை சரவணன்ட்ட போட்டு உடச்சிட்றாங்க. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாத சரவணனால் செம்மையாக ஷாக் ஆகுறாரு, அப்செட்டும் ஆகுறாரு. நான் உன்னை நீ எப்போ ஹோட்டலில் வேலை செய்கிறத பார்த்தனோ அப்போவே நமக்குள்ளே ஒரு விரிசல் வந்துருச்சு, இப்போது உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கமயில் விட்டுட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஆனாலும் இப்போ வீட்டில் இப்போ கல்யாண விஷயத்தில் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கிறதால சரவணன் வந்து தங்கமயிலை பற்றின அந்த உண்மையை இப்போதைக்கே சொல்ல வேணாம் அப்படின்ற ஒரு அதை மறைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதனால் இப்போதைக்கு தங்கமயில் வந்து தப்பிச்சிருவாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா தங்கமயில் கொண்டு வந்தது உண்மையான தங்கமே கிடையாது, போலி நகை போட்டு தான் வந்திருக்காங்க.